ஒரு ஊரில் ஒரு குட்டி பையன் இருந்தான். அவனுக்கு வாள் பயிற்சி எடுத்து பெரிய போர் வீரன் ஆகஸ்ட் வேண்டும் என்ற ஆசை இருந்தது. அதனால் அவன் ஒரு நல்ல குருவின் அடிப்படையில் பயிற்சி எடுக்க தீர்மானித்தான். அந்த ஊரில் ஒரு வாள் பயிற்சி குருவின் பத்தி அவனுக்கு தெரிய வந்தது. உடனே அவன் அந்த குருவை சந்தித்து, ஐயா, எனக்கு வாள் சுழற்ற பயிற்சி கற்று நான் மிகப்பெரிய போர் வீரன் ஆகஸ்ட் வேண்டும் என்று கேட்டான். அந்த குரு அவனுக்கு வாள் பயிற்சி கொடுக்க சம்மதித்தார். ஆனால் அவர் சொன்னது ஒரு முக்கியமான பதி, நீ எனக்கு பணிவிடைகள் செய்ய வேண்டும். அப்போதுதான் நான் உனக்கு பயிற்சி கொடுக்கிறேன். அந்த பையன் உடனே அவன் பெற்றோர் கிட்ட கூறி குருவுடன் அசிரமத்தில் தங்கிவிட்டான். அசிரமத்தில் அவன் தினமும் துணி துவைப்பது, சமையல் செய்யும் வேலைகளை செய்தான். அவன் செய்யும் வேலையை குரு அவனை திட்டி அடிக்கத் தொடங்கினார். அதனால் அந்த பையன் குழப்பத்தில் பட்டு ஏன் இப்படி அடிக்கின்றார் என்று நினைத்தான். இன்னும் சில மாதங்கள் கழித்து அவன் சந்தேகப்படத் தொடங்கினான். எந்த பயிற்சியும் இல்லை, ஏன் குரு இப்படி வேலை செய்ய சொல்கிறார் என்று கேட்டான். அதற்கு குரு பதிலளித்தார், நீ துவைக்கும் வீட்டு வேலைகளும் உடல் பலத்திற்கான பயிற்சிதான். வாள் சுழற்றுவதற்கு உடல் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். அப்போதுதான் உனக்கு பயிற்சி கற்றுக் கொடுக்க முடியும். பையன் குருவின் பேச்சை புரிந்து கொண்டு தனது வேலைகளை பூரணமாக செய்ய தொடங்கினான். அவன் மேலும் பலன் பெற ஆரம்பித்தான். அவன் வேலை செய்யும் போது குரு அவன் மீது வாள் தாக்கி பயிற்சி செய்யத் தொடங்கினார். சில நாட்கள் கழித்து அந்த பையன் குருவின் வாள் தாக்குதல்களை தடுக்க ஆரம்பித்தான். அவன் உடல் பலத்தை உணர்ந்து வாள் சுழற்றத் தயாராக மாறினான். ஒரு நாள் குரு தியானத்தில் இருக்கும்போது அந்த பையன் குருவின் அருகிலிருந்த மர வாளை எடுத்து குருவை நோக்கி வீசினான். குரு அந்த வாளை அசைவின்றி தடுத்தார். பையன் அது பார்த்து குருவிடம் கேட்டான், இந்த பயிற்சியால் எனக்கு என்ன கிடைக்கிறது? குரு கூறினார், வாள் சுழற்றும் பயிற்சியால் நீ சுலபமாக தாக்கத்தை தடுக்க முடியும். ஆனால் எப்போது எங்கு வாள் தாக்கம் வரும் என்பதை தெரிந்து கொள்ளும் திறன் அவசியம். இதுவே உண்மையான பயிற்சியு. குருவின் வார்த்தைகள் அவனுக்கு சிறந்த வாழ்க்கை பாடமாக மாறின. தொடர்ந்து அவன் வாள் பயிற்சியில் மகிழ்ச்சியுடன் முன்னேறின. அவன் நல்ல போர் வீரனாக மாறின. உண்மையான பயிற்சி உடல் மற்றும் மனதின் தயாரிப்பையே அதிகரிக்கிறது. கடுமையான உழைப்பு மட்டுமே வெற்றியை கொடுக்கும்.